ஃப்ரெண்ட்ஸ், NML நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு 144 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆரம்ப சம்பளமே உங்களுக்கு 50,000 ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு Interview அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஃபீஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து 5th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் NML தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு NTPCயோட ஒரு சப்சிடி யூனிட் தான் வந்து பார்த்தோன்னா இந்த NMLனு சொல்லுவோம். இது வந்து பாருங்கள் இன்டகிரேட்டட் பவர் கம்பெனி தான். உங்களுக்கு வந்து ஒரு மின்சாரத்துறை தான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு மைனிங் ஓவர்மேனுங்கிற கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேக்னிசன் இன்சார்ஜுங்கிற category, mechanical supervisor, electrical supervisor, vocational training instructor, junior mine supervisor. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ மைனிங் சிர்தர் இந்த கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 7 விதமான டைப்பில் வந்துருக்கு. ஸோ உங்களுக்கு வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. 67 வேகன்சி, 9 வேகன்சி, 28 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து ஒரு 140க்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. மைனிங் ஓவர்மேனும் மேக்னிசன் இன்சார்ஜுங்கிற கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து மைனிங் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். SC STயாக இருந்தால் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஓவர்மேனுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் எய்டுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வச்சிருக்கணும். அடுத்து மெக்கானிக்கல் சூப்பர்வைசருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் மெக்கானிக்கலோ இல்லைனா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசராக இருந்தால் நீங்கள் டிப்ளமோவில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வெக்கேஷனல் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டருக்குலாம் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து நீங்கள் மைனிங் இல்லைனா எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓவர்மேனுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ அடுத்து ஜூனியர் மைன் சர்வேயர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மைன் சர்வே வந்து நீங்கள் டிப்ளமோவில் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லைனா மைனிங் பண்ணியிருந்தாலும் சரி, சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் மைனிங் சர்தர் இந்த கேட்டகரிக்கு வந்து நீங்கள் 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலிடான மைனிங் சிறுதாருக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் எய்டுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு 18, அதிகபட்சமாக 30 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் OBC கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ 3 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் SC STயாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள். ஸோ இனிஷியலாக உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தோன்னா 50,000 ரூபாய் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 50,000 ரூபாய் இல்லாமல் உங்களுக்கு நிறைய அலவன்ஸ்லாம் வந்து வரும். எப்படி வந்து இதுக்கான செலெக்ஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு இருக்க போகுதுன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2 ஸ்டேஜாக வந்து இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், சிபிடி மோடில் தான் வந்து இருக்க போகுது. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ 120 கொஷின்ஸ் வந்து வரும். 40 கொஷின்ஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கன்சிஸ்ட்டாக வந்து இருக்கும். General knowledge, English, aptitude, reasoning இந்த மாதிரி இருக்கும். 80 கொஷின்ஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த ட்ரேடுக்கான டிசிப்ளினில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 120 கொஷின்ஸ் வந்து வரும். 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக இருந்ததுன்னா 0.5 மார்க் வந்து உங்களுக்கு டிடெக்ட் ஆகும். அதாவது நெகட்டிவ் மார்க் வந்து இல்லை, sorry. So there is no negative மார்க்னே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். ஃபைனலாக உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் வந்து இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு சென்டரை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு நார்த்தில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இனிஷியலாக உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா நார்த்தில் கூட உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு கூட வந்து வந்துடலாம். ஸோ இனிஷியலாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நார்த் சைடு தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து பாருங்கள், இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஃபீஸுமே வந்து இருக்குது. அதாவது SC, ST, ex serviceman, female கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து ஒரு 300 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் ஆன்லைனில் நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. career.ntpc.co.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைன் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு 5 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.